ஹாய் ஆல், நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா புதுக்குடியில் உள்ள முருகன் கோவிலுக்கு வந்திருக்கேன். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில் எப்படி ஃபேமஸோ இங்கேயும் அதே மாதிரியே வந்து இங்கே கடலை ஒட்டியே இந்த முருகன் கோவில் வந்து ரொம்ப விசேஷமான கோவில். ஸோ இங்கே வந்து தைப்பூசத்து அன்னைக்கு தான் வந்து திருவிழா. இங்கே மற்ற நம்ம வந்து தை பொங்கல்லாம் கொண்டாடுறோம் இல்லையா, இவங்களுக்கு வந்து இந்த தைப்பூசம் அன்னைக்கு தான் வந்து பொங்கல் வச்சு சூப்பராக வந்து செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. இங்கே வந்து படகு பந்தயம், அதை பார்க்குறதுக்காக தான் மெயினாக நாங்கள் வந்தோம். ஸோ அதெல்லாம் நான் பார்த்ததில்ல. இங்கே வந்து அதுதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி பால்குடம் காவடின்னு சொல்லிட்டு இங்கே எக்கச்சக்கமான இது வந்து நிறைய கொண்டாடினாங்க. அது ரொம்பவே நல்லா இருந்தது. அன்னதானம் எல்லாமே இங்கே நடந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து தைப்பூசத்தன்னைக்கு போகணும் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக ட்ரை பண்ணி இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நாங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்படியே படகு பந்தயம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணோன்னா கொஞ்சம் பக்கத்தில் கூட்டிகிட்டு போய் குழந்தைங்களை விளையாட வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.